இதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீ தேவனால் ஏற்படுத்தப்பட்ட மனுஷன் மனுஷி என்கிறது எப்படி தெரியும்? தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நீ ரிசீவ் பண்ணி வைத்திருப்ப. You will be conceived or maybe you may be received the word of God as a promise. வாக்குத்தத்தங்களை கர்த்தர் உனக்கு கொடுத்திருப்பா. நீ தேவனால் ஏற்படுத்தப்பட்ட மனுஷனோ மனுஷியோ, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, if really God was appointed you அப்படின்னா உங்களுக்கு வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருப்பா. உங்களுடைய சூழ்நிலைக்கும் வாக்குத்தத்தங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் உனக்கு வாக்கு பண்ணிருப்பாருன்னா, ரிமெம்பர், நீதான் தேவனால் ஏற்படுத்தப்பட்டவன், ஏற்படுத்தப்பட்டவள். எத்தனை பேரால் ஆமென் சொல்ல முடியும்? ஆமென். இது சாத்தியமே இல்லையா, இது முடியவே முடியாது, ஒரு மனுஷனால முடியாது என்று சொல்லுகிற உன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் சொல்லுகிறார், இதோ மரித்தோரை உயிரோடு கூட மரித்தோரை விட்டு எழும்ப பண்ணுகிறார் பாருங்க உயிரோடு. அந்த தேவனாகிய கர்த்தர் இல்லாதத இருக்கிறத போலவே அழைக்கிற தேவனுக்கு முன்பாக சகலவற்றையும் கர்த்தர் சாத்தியம் பண்ணுவார். ஆமென் சொல்லுவோம். ஆமென். அடுத்தது பாருங்க, இன்னொரு நபரை குறித்து நம்ம வாசிக்கிறோம் வேதத்துல. நம்ம யாரால நம்ம ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம், அவரே பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார். அவரை பிதாவாகிய தேவன் ஏன் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாராம் பாருங்களேன். ரோமர் 3வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிப்போம். ரோமர் 3:26வது வசனம்.
கிறிஸ்து இயேசுவினுடைய
கிறிஸ்து இயேசுவினுடைய
இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே
ரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினால
பலிக்கும் கிருபாதார பலியாக
கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார்.
அவரையே ஏற்படுத்தினார்.
யாரை ஏற்படுத்தினார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவர் ராஜாவாக ஏற்படுத்தினார், அதிபதியாக ஏற்படுத்தினார், இருள உதிக்கிற வெளிச்சமாக ஏற்படுத்தினார், நட்சத்திரமாக ஏற்படுத்தினார். ராஜாவாகவும் பிரதான ஆசாரியராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி ஏற்படுத்தப்பட்டாரோ அதே போல நமக்காக கிருபாதார பலியாக இயேசு நமக்காக ஏற்படுத்தப்பட்டாராம். ஆமென் சொல்லுவோம். கையை மேல உயர்த்தி அல்லேலூயா. அவர் உனக்காக எனக்காக சிலுவையில மரித்தார். ஆன்லைன்ல பார்க்கிற உனக்காக இயேசு சிலுவையில ரத்தத்தை சிந்தி மரித்தார். மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்தார். எந்த தெய்வம் என்று சொல்லப்படுகிறவர்களாலே செய்ய முடியாத ஒரு காரியம் என்ன தெரியுமா? தன்னையே எனக்காக கொடுத்தார். யார் இந்த தெய்வம், யார் இவர், இவர் எப்படிப்பட்டவர் சொல்லி அறியாமல் இருந்த நேரத்திலேயே எனக்காக ஒருவர் மரித்தார். சிலுவையில எனக்காக ஒருவர் மரித்து உயிர்த்தெழுந்திருக்கிறாராம். பலியாக இயேசு உனக்காக எனக்காக ஏற்படுத்தப்பட்டார். இது ஒருவராலையும் செய்ய முடியாதது. இவ்வளவாய் இயேசு கிறிஸ்து நம்மை நேசிக்கிறார். அல்லேலூயா. வாய்ந்த ஆமென் சொல்லுங்களேன். ஆமென்.